Face Mask கம்மி யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஆர்எஸ்எஸ் விழாவில் வந்து நம்மளுக்கு தெரியும் எஸ்பி வேலுமணி கலந்துக்கிட்டது மிகப்பெரிய லெவலில் வந்து பேசும் பொருளாக இருக்குது. இதே மாதிரி தளவாய் சுந்தரமும் பார்த்திங்கன்னா கலந்துட்டார். அவர் மேலே நடவடிக்கை எடுக்க போகிறேன்னு சொல்லிட்டு ஸோ விசாரணை நடக்குன்ற மாதிரி சொன்னார். திருப்பியும் அவருக்கு வந்து பழைய பொறுப்புகள்லாம் கொடுத்துட்டாருமே. இப்போ எஸ்பி வேலுமணி என்ன சொல்லியிருக்காரு, நான் ஆர்எஸ்எஸ் விழாக்கு போகலங்க, அங்கே வேறு விஷயமா நூற்றாண்டு ஒரு பெரிய மகானுக்கு பார்த்திங்கன்னா நடந்துட்டுச்சு, அதுக்கிட்ட இந்த ஆர்எஸ்எஸ் விழாவும் நடந்துட்டு இருந்துச்சு, அது காலையிலேருந்து நடந்துடுச்சுன்னா இது தற்செயலாக ஒரு மீட்டிங் மாதிரின்ற மாதிரி வந்து சொல்லிட்டாரு. அதே மாதிரி ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா புது கட்சி ஆரம்பிக்க போகிறான்ற மாதிரி ஒரு பேச்சு அடிபட்டுச்சுல, அது விஷயமா பார்த்தீங்கன்னா ஒரு பேச்சுவார்த்தை நடந்ததாக ஒரு மிகப்பெரிய லெவலில் பரபரப்பாக பேசப்படுது. விஜயும் ஓபிஎஸும் பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரில் சந்தித்து பேசினதாக சொல்கிறாங்க. பட் எந்த உறுதியான தகவலும் இல்லை. பட் ஒரு சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலே இந்தியாவில் பேசினா பார்த்தீங்கன்னா தெரிய வருது. ஸோ அதனால் வெளிநாட்டில் பேசுகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் சிங்கப்பூர் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் போனது முக்கியமான காரணம் இந்த செக்கப் போவாங்கல்ல ஹாஸ்பிட்டல், அந்த மாதிரி ரீசன் சொன்னாலுமே விஜயுடன் சந்திப்பு நடந்ததாக ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா பரபரப்பாக போயிட்டுருக்கு. இப்போ ஓபிஎஸ் இவங்க தயவு இருந்தால் தான் ஜெயிக்க முடியுன்ற ஒரு சூழ்நிலை அதிமுக இருக்குது. ஏன்னா இப்போ சசிகலா பிரச்சாரம் பண்ணால் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் அதிமுக தொண்டர்கள் உற்சாகமாவாங்க. ஓ சசிகலா பிரச்சாரம் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிங்கன்னா இருக்குன்றாங்க. சசிகலா பிரச்சாரம் பண்ணால் பார்த்தீங்கன்னா வெளிப்படையாக சொல்லியிருக்காங்க அதிமுக தொண்டர்களுக்கு, அதே மாதிரி வேட்பாளருக்கு நான் பிரச்சாரம் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு. ஆனால் எடப்பாடி பழனிசாமி ஏற்றுக்குவாரா இல்லையான்ற ஒரு சந்தேகம் இருக்குது. சசிகலா உள்ளே வந்தாலே எல்லாருமே பார்த்தீங்கன்னா சசிகலா பக்கம் போ போகிறதுக்கான வாய்ப்பு தான் அதிகம் இருக்குன்றாங்க. அதே மாதிரி சசிகலா தலைமையை பார்த்தீங்கன்னா ஏற்றுக்கிறதுக்கும் நிறையா எம்எல்ஏக்கள், முன்னாள் அமைச்சர்கள், மாவட்ட செயலாளர்கள் தயார் இருக்காங்க. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தோல்வி கொடுத்துருக்காரு. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா சசிகலா தலைமையை தான் ஒரு மாற்றம் நிகழுன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாருமே யோசிக்கிறாங்க. ஸோ அதன்படி நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சசிகலா வந்துட்டாங்கன்னா ஓபிஎஸும் உள்ளே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. சசிகலா பார்த்தீங்கன்னா இப்போ அந்த ஒரு பிளான் சில சில பிளான்கள் போட்டு வச்சிருக்காங்க தகவல் இருக்குது. அது மட்டும் கிடையாது, ஓபிஎஸ் புது கட்சி ஆரம்பிச்சாங்கன்னா இவ்வளவு நாள் இந்த வழக்கை காண்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப போர்னா போராடணும்ல, அதெல்லாம் வீணாக போயிருன்ற மாதிரி யோசிக்கிறாரு. அதனால தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. நான் புது கட்சி ஆரம்பிக்கிறதுக்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. அவர் ஆரம்பிக்கிற கட்சி எம்ஜிஆர் திராவிட முன்னேற்ற கழகம் நல்ல ஒரு அருமையான பேர். ஆனால் அந்த வழக்குகள் முடியும் முடிஞ்சால் ஒரு சந்தோஷம் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு திருப்தியாக என்னென்னு ரிசல்ட் தெரிஞ்சுக்கிட்டு பார்த்தீங்கன்னா ஆரம்பித்தா அது நல்லா இருக்குன்ற மாதிரி ஓபிஎஸ் யோசிக்கிறார். இன்னும் இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டது வீணாக போயிருன்ற மாதிரி. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் like, share, subscribe. Thanks for வாட்சிங் the video.